ஞாயிற்றுக்கிழமை செங்கம் நகரத்தில் தமிழ்நாடு யூனியன் ஆஃப் ஜேர்னலிஸ்ட் அமைப்பின் சார்பில் நடைபெறுகின்ற நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள என்னிடத்திலே முன் அனுமதி பெற்று பத்திரிகையில் அச்சடித்தீர்கள். ஆனால் திடீரென்று திராவிட முன்னேற்ற கழக தலைமை கழகத்தின் செயற்குழு கூட்டம் அதே தேதியில் அதே நேரத்தில் சென்னையில் அண்ணா அறிவாலயத்தில் நடக்க உள்ளதால் கலந்து கொள்ள இயலாமைக்கு மிகவும் வருத்தத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இருந்தாலும் நான் அங்கே இருந்தாலும் இங்கே கலந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருந்தேன். செங்கம் பத்திரிகையாளர்களாக இருக்கின்ற அண்ணன் தனஞ்சயன் அவர்களும் அண்ணன் பாபு அவர்களும் தம்பி சரவணன் அவர்களும் ஒன்றிணைந்து வந்து என்னை அழைத்தார்கள். நான் வருகிறேன் என்று சொல்லிவிட்டேன். சொன்ன நிகழ்ச்சியில் கட்டாயம் கலந்து கொள்வேன். ஆனால் இந்த சூழ்நிலையின் காரணமாக கலந்து கொள்ள இயலவில்லை. எனவே அந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடப்பதற்கு என் நெஞ்சு நிறைந்த வாழ்த்துக்களையும், இன்னும் எதிர்காலத்தில் இந்த பத்திரிகை துறையில பணியாற்றுகின்ற நீங்கள் உடலும் உள்ளம் ஆரோக்கியத்தோடு மக்களின் நான்கு தூண்களில் ஒரு தூணாக இருந்து ஜனநாயகத்தை வென்றெடுப்பதற்கு ஏழை எளிய அடித்தட்டு மக்களின் தேவைகளை ஆட்சியாளர்கள் ஆட்சி செய்கின்ற மக்கள் பிரதிநிதியாக எங்களுக்கும் அதை செயல்படுத்துகின்ற அலுவலக பெருமக்களுக்கும் சுட்டிக்காட்டி அனைத்து மக்களுக்கும் அனைத்தும் கிடைக்கின்ற அளவுக்கு ஒரு நேர்மையான பத்திரிகையாளர்களாக நேர்மையானவர்களாக நீங்கள் பணியாற்றுவதற்கு என் வாழ்த்துக்களையும் என் பாராட்டுக்களையும் நான் என் இதயபூர்வமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து வரும் காலங்களில் எங்காவது ஒரு இடத்தில் கட்டாயம் உங்களோடு நான் நிகழ்ச்சியில் பங்கெடுத்து கலந்து கொள்வேன் என்பதை இதன் மூலம் தெரிவித்து, மீண்டும் என்னை அழைத்து சிறப்பு செய்ய விரும்பிய உங்களோடு நான் கலந்து கொள்ள இயலாமைக்கு வருத்தத்தை தெரிவித்து, இந்த நிகழ்வு சிறப்பாக அமைவதற்கு ஏற்பாடு செய்த அத்தனை பேருக்கும் என் நன்றியும் வாழ்த்துக்களையும் சொல்லிக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.